சமூகம் நல்லவர்களை அல்லாஹ்விற்கு நிகராக ஆக்குகிறது. அல்லாஹ்வுடைய அடியார்களை, நல்லவர்களை, வலிமார்களை, இறைவனின் நேசர்களை, யாராக இருக்கலாம் அவர்கள், அல்லாஹ்வுடைய இறை நேசர்களுடைய வரலாறுகள் எதுவாக இருக்கலாம், அவர்கள் அப்துல் காதர் ஜெயிலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களாக இருக்கலாம், அவர்கள் சாஹுல் ஹமீத் அவர்களாக இருக்கலாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அவர்கள் பாதுஷாவாக இருக்கலாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இந்த பூமியிலே அல்லாஹ்வுடைய இறை நேசர்கள் என்று யாரையெல்லாம் அழைக்கப்படுகிறதோ, யாரையெல்லாம் இந்த மக்கள் சொல்லுகிறார்களோ, அவர்களெல்லாம் அல்லாஹ்வுடைய இறை நேசர்கள் தான், அல்லாஹ்வுடைய வலிமார்கள் தான். இன்ஷா அல்லாஹ் ஒத்துக்கொள்ளலாம் அல்லாஹ் நாடினால். கண்ணியத்துக்குரியவர்களே, ஆனால் அவர்கள் அல்லாஹ்விற்கு சமமா? அவர்கள் அல்லாஹ்விற்கு இணையா? அவர்கள் அல்லாஹ்விற்கு நேரானவர்களா? அல்லாஹ் உதவி செய்வதை போன்று அவர்களால் உதவி செய்ய முடியுமா? அல்லாஹ் நோயை நிவாரணை செய்வது போன்று அவர்களால் நோய்க்கு நிவாரணத்தை கொடுக்க முடியுமா என்று சொன்னால் எல்லோரும் என்ன சொல்லுவார்கள்? கொடுக்க முடியும் என்று சொல்லுவார்களா? முடியும் என்று சொல்லுவார்களா? அப்படி ஒரு முட்டாள் சொன்னால் அவனை ஒதுக்கி விடலாம். இவன் காஃபிர், இவன் முஷ்ரிக், அல்லாஹ்விற்கு இணை வைக்கக்கூடியவன், அல்லாஹ்வை மறுக்கக்கூடியவன். ஆனா நாங்க போய் கேட்கல, நாங்க போய் அல்லாஹ்ட்ட கேட்கிற மாதிரி அவுலியாக்கள்கிட்ட கேட்கல, அல்லாஹ்ட்ட கேட்கிற மாதிரி இறைநேசர்கள்ட்ட கேட்கல. நாங்க இவர்களை கொண்டு அல்லாஹுவை அணுகுகிறோம். அப்படித்தானங்க சொல்றாங்க எல்லாரும், அப்படித்தானே சொல்றாங்க. நாங்கள் இவர்களை கொண்டு அல்லாஹ்விடத்திலே கேட்கிறோம், இவர்களை வைத்து நாங்கள் அல்லாஹுவை அழைக்கிறோம், இவர்கள் மூலியமாக அல்லாஹுவை நெருங்குகிறோம். சுப்ஹானல்லாஹ். வார்த்தை நன்றாகத்தான் இருக்கிறது, விளக்கங்களும் நன்றாகத்தான் இருக்கும். இந்த உலகத்துல ஒரு ஜட்ஜ் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், உலகத்துல ஒரு ஜட்ஜ் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு வக்கீல் தேவையில்லையா? அவருக்கு அவர்களுக்கு என்ன தேவையில்லையா? வக்கீல் தேவையில்லையா? வாதிடணும்ல, யார் யார் எப்படிப்பட்டவர் அவருக்கு தேவையானதுக்கு சப்போர்ட் பண்ணி உள்ள அனுப்பணும்ல. அந்த மாதிரி ஒரு வக்கீல் தேவைதான அல்ல, அந்த மாதிரி ஒரு வக்கீல் தேவைதான ஜட்ஜுக்கு, அந்த மாதிரி வக்கீல் தான் ஒளியாக்கல் அல்லாவிற்கு. அல்லாஹ் அக்பர். யாருக்கு விளக்கம் சொல்கிறாய்? யாருக்கு யாருக்கு விளக்கம் சொல்கிறாய்? ஃபலா தத்ரிபு லில்லாஹில் அம்சால். அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹ்விற்கு விளக்கம் சொல்லாதே, அல்லாஹ்வை ஒருவருடன் ஒப்பிடாதே. லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன், அவனை போன்று எதுவும் எவனும் கிடையாது. பள்ளிவாசலை நிரப்புவதை விட்டு தர்காக்களை நிரப்பிக் கொண்டிருக்கிறது.
உண்மையா இல்லையா? அதன் பெயரால், அந்த நல்லவர்களின் பெயரால் செய்யப்படுகிற அனாச்சாரங்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாப்பானாக. இந்த சமூகத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பிற மத கலாச்சாரங்களிலிருந்து தூய்மைப்படுத்துவானாக. கந்தூரிகள், உருசுகள், யானை ஊர்வலம், அதனுடைய அலங்காரங்கள். காவி கொடியா இந்த ஊர்ல? காவி கொடி. சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். என்ன மார்க்கம்? யார் வழிகாட்டிய மார்க்கம்? உங்க ஆலிம்சா இந்த மார்க்கத்துக்கு சொந்தக்காரங்களா? ஆலிம்சா சொந்தக்காரரா? அல்லாஹ் சொந்தக்காரனா? அல்லாஹ்வுடைய தூதர் சொந்தக்காரர்களா? என்ன மார்க்கத்தில் இருக்கிறீர்கள்? லா இலாஹ இல்லல்லாஹ் ஏற்படுத்திய மாற்றம் என்ன? சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்துக்குரியவர்களை எதிர்க்க வேண்டும் என்ற காரணத்திற்காக சொல்லவில்லை. மார்க்கத்திலே இப்படிப்பட்ட அனாச்சாரங்களுக்கு கடுகளவு, துளியளவு, அணு அளவு கூட அனுமதி கிடையாது.